Pandian store new promo. Sukanya வந்து கோவப்படுறாங்க. என்ன இவ்வளோ தூரம் ஆகியும் இன்னுமே வரலை இவர், அம்மா கூப்பிட்டாங்க ஆனால் போகலான்றதுக்குள்ளே இப்படி ஒரு வேலையை வச்சுட்டாங்கட்டு சுகன்யா கோவப்பட்டு அவங்களுடைய அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறமா பழனி வரவும் என்ன ஆச்சுன்னு ஏற்கனவே பணம் கொடுத்துட்டாங்களா மச்சான் அப்படின்னுவாங்க. அப்புறம் சரவணன் எல்லாருமே கூப்பிடுறாங்க. என்ன விஷயம்ப்பா, தனியாக பழனிக்கிட்ட மட்டும் பேச முடியாது, உங்ககிட்ட தான் பேசணும் சரவணா. இது மாதிரி கடையில் வந்து பணம் கொடுத்துட்டு தான் சொல்கிறாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க பணத்தை, என்ன பண்ணீங்க அப்படின்னு பாண்டியன் கோவப்பட்டு கத்தவும் உடனே வந்து அப்பா நான் எதுவும் எடுக்கல, பழனி நானும் எடுக்கல அப்படின்வாங்க. அதுக்கு சுகன்யா இருந்துட்டு அண்ணன் எல்லாத்துக்கும் காரணம் என் புருஷன் தான் சொல்லி எப்பயும் போல பழி போடுவீங்கல்ல, அதே மாதிரி பழி இப்பயும் என் புருஷன் தான் அந்த பணத்தை வாங்கினாங்கன்னு சொல்லி பழியை போட்டுருங்கண்ணே அப்படின்றாங்க. சுகன்யா என்னப்பா பேசிட்டு இருக்க நீ, பின்ன வேற என்ன பேசுவாங்க, எந்த தப்பும் பண்ணாத என் புருஷன் தான் பணத்தை எடுத்தாருன்னு இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் சொல்ல வரீங்க அவ்வளோதானே, நான் உன் புருஷன் தான் எடுத்தான்னு சொல்ல வரலமா, நான் எல்லாரையும் கூப்பிட்டு தானே இங்கே கேட்டுட்டு இருக்கேன், கேட்டாலையும் உங்கள் பசங்க மேலே உங்களுக்கு சந்தேகம் வராது இல்லையா, என்ன இருந்தாலும் என் புருஷன் தான் இங்கே இழிச்சு வச்சு அவருக்கு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு தானே நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னுவாங்க. இல்லை அது வந்து போதும் நிப்பாட்டுங்க நினைஞ்சாங்க. இந்த இடத்துல என் புருஷன் ஆசைப்படுற எந்த ஒரு விஷயமும் நடக்கிறது இல்லை, என் வீட்டில் விருந்துக்காக கூப்பிட்டாங்க, அனுப்பாம இப்படி வச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சுகன்யா பாண்டியங்கிட்ட பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க. Thank you.